பதினொன்று சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வண்ண கந்தக ஜெயநீர் செய்யக்கூடிய முறை. வாதம் வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாம், ஆனால் அது கொஞ்சம் முறித்து பயன்படுத்தணும். இது நேரடியாக அப்படியே இந்த கந்தக ஜெயநீரை பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரியான ஒரு வண்ண கந்தக ஜெயநீர் செய்யக்கூடிய முறை. இப்போது இது என்னன்னு பார்த்தோம்னா, சுத்தி செய்த கந்தகம். சரியா? சுத்தி செய்த கந்தகத்தை சம எடை பச்சை கற்பூரம், அதாவது 250 கிராம் கந்தகம் எடுத்திருக்கோம், 250 கிராம் பச்சை கற்பூரம் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி சுத்தி செஞ்சுருக்கணும். பொருள்களை சுத்தி செஞ்ச பொருளை வந்து நல்லா வந்து அரைச்சி அதை வந்து காய வைக்கணும். ஒரு நாள் நல்லா வெயிலில் காய வைக்கணும். நல்லா அந்த மாதிரி காய வச்சு எடுத்த கந்தகமும் பச்சை கற்பூரமும் கலந்த கலவை இது. இது மொத்தம் இப்போது 500 கிராம் இருக்குது. 250 கிராம் கந்தகம், 250 கிராம் பச்சை கற்பூரம் ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதோட எடைக்கு நவாச்சாரம் எடுக்கணும். இது வந்து நவாச்சார பதங்கம். இது மாதிரி ஒன்று பதங்கம் பண்ண நவாச்சாரம் அல்லது சுத்தி பண்ண நவாச்சாரத்தை தான் பயன்படுத்தணும். பச்சை நவாச்சாரத்தை பயன்படுத்தக்கூடாது இந்த இடத்துல. இது வந்து பதங்கம் பண்ண நவாச்சாரம். இது இப்போ நம்ம வந்து இதை எடைக்கு இந்த கந்தகமும் கற்பூரமும் சேர்ந்த பச்சை கற்பூரமும் சேர்ந்த எடைக்கு சம எடை வந்து இந்த நவாச்சாரத்தை வந்து எடுக்கணும். பதங்கம் பண்ண நவாச்சாரத்தை நம்ம எடுத்துக்கணும். அரை கிலோ எடுக்கணும். நவாச்சார பதங்கம் ஏற்கனவே நம்ம பதிவில் கொடுத்துருக்குறோம். இது வந்து பதங்கம் பண்ணால் நவாச்சாரம். ஒன்று நவாச்சாரத்தை சுத்தி பண்ணி பயன்படுத்துங்க, இல்லைன்னா பதங்கம் பண்ணி பயன்படுத்துங்க. இப்போ நம்ம அரை கிலோ நவாச்சாரம் எடுத்தாச்சு. இது ரெண்டையும் இப்போது இது வந்து பச்சை கற்பூரமும் கந்தகமும் சேர்த்து அரைச்ச கலவை 250 250 கிராமு, பதங்கம் பண்ண நவச்சரம் 500 கிராமு. இப்போ இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 1 கிலோ நமக்கு இடம் வரும். இதை வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைக்கணும். இப்போது இந்த கந்தகம் அரைச்ச கலவையமும் இந்த நவாச்சார பதங்கத்தையும் சேர்த்து நல்லா கல்வத்தில் அரைச்சி இது மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில், ஏதோ ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு இதை வந்து நீங்கள் பனியில் வச்சிங்கன்னா எல்லாமே ஜெயநீர் ஆகும். இந்த ஜெயநீர் வந்து வாத வைத்தியத்துக்கு ரெண்டுக்குமே ஆகும். வைத்தியத்துக்கு பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அதை வந்து முறித்து பயன்படுத்தணும். நேரடியாக அப்படியே வந்து வாதத்துக்கு வைத்தியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இது நல்லா வந்து ஒரு 3 ஜாமம் நல்லா ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். அரைக்கும் போதே சிலருக்கு வந்து கிளைமேட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து அது ஜெயநீர் மாதிரி ஆகும். இப்போ நம்ம அதை வந்து அரைக்க போகிறோம். சரியா? இது ரெண்டையும் போட்டு நல்லா அரைச்சி, நானே வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால அது எடுக்க முடியாது. ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சுத்தி பண்ண கந்தகம் 250 கிராம் எடுத்துக்கிறோம். அதாவது ஏதோ ஒரு முறையில் நீங்கள் சுத்தி பண்ணிக்கோங்க. சுத்தி பண்ணுறதுக்கு கந்தகம் சுத்தி பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. நான் இப்போ எப்படி சுத்தி பண்ணியிருக்கேன்னா, காரமான சுண்ண தெளிநீரில் 5 முறை உருக்கி சாய்ச்சி எடுத்து காய வச்சு பொடி பண்ண கந்தகம் 5 முறை காரமான வெடியுப்பு சுண்ண ஜேநீரில் நல்லா வந்து 5 முறை உருக்கி சாய்ச்சி எடுத்து காய வச்சு பொடி பண்ணி எடுத்த கந்தகம் அது 250 கிராம் எடுத்துருக்கிறேன். பச்சை கற்பூரம் 250 கிராம் எடுத்தேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா கல்வத்தில் போட்டு முதல்ல இது மாதிரி நல்லா 3 ஜாமம் நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து இதை வந்து வெயிலில் வச்சிடுறோம். நல்லா ஒரு நாள் பகலில் நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா போதும், காஞ்ச உடனே எடுத்துக்கோங்க. இது நவாச்சாரம் பதங்கம் பண்ணது. இந்த பதங்கம் பண்ண நவாச்சாரத்தை இது என்ன எடை இருக்கோ இந்த எடைக்கு சம எடை. சரியா? எடுத்து இது ரெண்டையும் வந்து சேர்த்து அரைச்சி இது மாதிரி ஒரு கண்ணாடி குப்பியில் வந்து போட்டு பனியில் வச்சிங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ஜெயநீர் ஆகும். அல்லது ஒரு கண்ணாடி தட்டோ இல்லை பீங்கான் பாத்திரத்துலேயோ வச்சுனாலும் ஜெயநீர் பண்ணிக்கலாம். ஜெயநீர் குழிக்குள்ளார வச்சும் நீங்கள் ஜெயநீர் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் வச்சு இதை வந்து ஜெயநீராக நான் வந்து மாற்றிக்க போகிறேன். அவ்வளோதான் வேலை. இது வந்து செவந்த நிறத்தில் இருக்கும். இது வாதத்தில் வந்து ஒரு பயன்பாட்டில் வரும். அது எப்படி செய்கிறோம் அப்படின்றது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த வண்ண கந்தக ஜெயநீர் செய்கிற முறை வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது எப்படி ஜெயநீர் ஆகிருக்குதுன்றதை ஜெயநீர் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன வீடியோவாக தரேன், பார்த்துக்கலாம். ஜெய் காளி.